Hi guys, welcome back to Mister Ice Hour. இன்னைக்கு நம்ம ரோபோட் கேர்ளோடைய அடுத்த பார்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் என்ன இருக்கும், நம்ம ஹீரோவனுடைய ஃபர்ஸ்ட் லவ் கூட டேட்டிங் வரான். ஆனால் அவள் திடீர்னு ஒர்க் இருக்குன்ற மாதிரி கிளம்பிட்றா. அப்போ மழை பெய்ய ஆரம்பிக்குது. இந்த டைமில் ஹீரோயினும் ஹீரோவும் ஒரே கொடைக்கு கீழே இருக்கும்போது ஹீரோயின் வந்து ஹீரோவை கிஸ் பண்ணிடுறா இல்லையா. ஸோ இப்படி இருக்க ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அதாவது நம்ம ஹீரோ சின்ன பையனா அவனுடைய வீட்டில் இருக்கும்போது அவனுக்குள்ளேயே யோசித்துக்கிறான். அதாவது ஃபர்ஸ்ட் கிஸ்னா எப்படி இருக்கும், இந்த ஸ்ப்ரிங் சீசனில் வர மாதிரி சின்ன வண்டு மாதிரி தான் இருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இல்லைனா ஃபர்ஸ்ட் டைம் கடலை பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் கிஸ் எப்படி இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்ல, இப்போ ப்ரெசன்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கொடைக்கு கீழே இருக்கிறான். இப்படி திடீர்னு நடந்ததுனால மிரண்டு போய் ஹீரோயினை தள்ளி விட்டுறான். என்ன காரியம் பண்ணிட்ட ரோபோட் அப்படின்னு பதறி போய் ஹீரோயினை பார்த்து சொல்ல, ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே முழிக்கிறாங்க. சாரி மாஸ்டர், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் அப்படி சொல்ல, உடனே ஹீரோ அதே பதற்றத்தில் நான் பண்ண வேணான்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, இப்போ ஹீரோயின் முழிக்கிறாங்க. மறுபடியும் ஹீரோ பார்த்தீங்கன்னா, நீ என்ன பண்ணிட்ட ரோபோட், எனக்கு ஒன்றுமே புரியல, ரொம்பவே கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர் வந்துடுறாரு. உடனே ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாகிறா. அந்த ப்ரொஃபஸர் ஹீரோ கிட்ட உங்களுடைய ஃபர்ஸ்ட் லவ் எங்கன்ற மாதிரி விசாரிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே சீன் கட் பண்ணி இந்த சைடு இந்த லவர் பொண்ணை காமிச்சா அவளை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஹோட்டலுக்குள்ளே வரா. வரும்போது நீ ரொம்பவே மோசம், நான் டேட்டிங்கில் இருக்கும்போது அர்ஜென்ட்டாக வான்ற மாதிரி கூப்பிட்டேன், அப்படி என்ன முக்கியமான விஷயன்ற மாதிரி யாரைய பார்த்து கேட்குறா. யாருன்னு பார்த்தா அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான். ஸோ அவனுக்கு தான் இந்த பொண்ணு மேலே ஒரு லவ் உண்டு இல்லையா. ஸோ வேணுக்குனே தான் அவங்கள சேர விடக்கூடாதுன்ற மாதிரி இந்த மாதிரி கூப்பிட்டுருக்குறான். கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படியே வீட்டுக்குள்ளே வரான். அந்த கொடையை ஓரத்தில் வைக்கிறான். அவனுக்கு ஹீரோயினோடைய ஞாபகமாகவே தான் வருது. ஐயோ என்னடா அதுன்ற மாதிரி வேகமாக உள்ளே வந்துடுறான். ஆனால் எங்கே போனாலுமே அதே நினப்பு தான் ஹீரோவுக்கு வருது. அதே நேரத்தில் இந்த சைடு நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர் அவரே வீட்டில் போய் விட்டுறாரு. ஆனால் ஹீரோயினுக்கு வீட்டுக்கு போக மனசே இல்லை. ஸோ பக்கத்தில் இருக்கிற ஒரு பார்க்குக்கு போகிறான். அங்கேருந்து பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு ஐயோ உன்னுடைய கண்ட்ரோலை எப்படி நீ இழந்த அப்படின்னு அவகிட்டே பேசிக்கிறா. அப்போ அவளுக்கு ஹீரோ அந்த கொடையை கண்டுபிடிச்சதை பற்றி பெருமையாக சொல்லியிருப்பான் இல்லையா, அது ஞாபகம் வருது. என்னுடைய லைஃப்பில் நான் இதை கேட்க தான் ஆசைப்பட்டேன், அப்புறம் நான் எப்படி கண்ட்ரோல் இல்லாமல் இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறா. அப்புறமா எதையோ யோசித்துக்கிட்டே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே அந்த பெஞ்சில் பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துக்கிறா. அதுக்கப்புறம் இங்கே ஹீரோவை காட்டினா அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவனுடைய பொம்மை கூடலாம் பேசி அதெல்லாம் பயங்கரமாக திட்டிட்டு இருக்கிறான். நீ எப்படி அதை பண்ணலாம் ரோபோட், நீ என்னுடைய ஃபர்ஸ்ட் கிஸ்ஸை திருடிட்ட, நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு பயங்கரமாக புலம்ப ஆரம்பிக்கிறான். அப்புறமா தனியாக உட்காந்து எப்படி ரோபோட் உனக்கு இது தெரிஞ்சது, நீ வெறும் ரோபோட் தானே அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறான். அப்போ தான் அவனுக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது. அதாவது அன்னைக்கு கிஸ்ஸிங் டீச்சர், அதான் அந்த ஃப்ரெண்டு பொண்ணு கிஸ் பண்ணுறது எப்படின்னு நிறைய சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா. ஸோ அது மூலமாக தான் அந்த ரோபோட் வந்து டீப்பாக லேண்ட் பண்ணியிருக்கும் போல அப்படின்னு யோசித்துக்கிறான். அப்படியே அவனுடைய மனசையும் சமாதானப்படுத்திக்கிறான். கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா பார்க்கில் ராட்டுன்னு ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே ஹீரோவை பார்த்தி அவன் மட்டும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பான், ஆனால் அவன் தான் பெரிய லூஸ் ஆச்சு அப்படின்னு பேசிட்டு இன்னுமே ரொம்பவே நான் கண்ட்ரோலாக இருக்க கற்றுக்கணும் அப்படின்னு அவகிட்டயே பேசிக்கிறா. அப்படியே ஹீரோவை ரொம்பவே ஃபீல் பண்ணி நினச்சிக்கிறா. அவன் முன்னாடி இருக்கிறது ரோபோட் இல்லடா மனுஷி தான், இது கூட கண்டுபிடிக்க முடியலையே, சரி ஓகே டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிடணும் அப்படின்ற மாதிரியும் நினச்சிக்கிறா. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வேகமாக அந்த குடோன் லேபுக்கு வரான். உள்ளே வந்து உண்மையான ரோபோட் தானே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்குது. அதை பார்த்ததும் என்ன டெய்லி நம்ம பேசுகிற ரோபோட் மாதிரி இது இல்லையே, என்னமோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறான். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வந்துடுறா. ஹீரோ இங்கே இருக்கிறத பார்த்து பயங்கர சாக்கில் ஐயோ கண்டுபிடிச்சிட்டானோ அப்படின்னு பயப்பட, ஆனால் ஹீரோவை கிட்ட ரோபோட் பற்றி கொஞ்சம் பேசணும், ரோபோட்டுக்கு எமோஷ்னல்லாம் உண்டா, நான் எந்த ஒரு கமெண்டும் கொடுக்காம அவளே யோசித்து பிஹேவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டதும், அதுவா அதுதான் எங்கள் டெஸ்டோடைய கோல், அவளுடைய மாஸ்டர் கூட அவள் எமோஷ்னலாக அட்டாச்மெண்ட் ஆகணும், அது வந்து டீப் லேர்னிங்கால் மட்டும்தான் நடக்கும், அப்படி மட்டும் ரோபோட் பண்ணிட்டானா நாங்கள் டெஸ்ட்டை கண்டிப்பாக முடிச்சுப்போம் அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு நம்பவே முடியல. ஐயோ உண்மையை சொன்னால் டெஸ்ட்டை வர முடிச்சு நம்மக்கிட்ட இருந்து ரோபோட்டை பிரித்து கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்னு பயம் வருது. சரிங்க குட் நைட் நான் கிளம்புறேன் அப்படின்னு வேகமாக அங்கேருந்து ஓடி போயிடுறான். அதுக்கு அடுத்தது நேராக அவனுடைய டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன ஒரு ரோபோட் வந்து லவ் பண்ணுது டாக்டர், நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப வெக்கப்பட்டு சொல்ல, டாக்டரும் பார்த்தீங்கன்னா லண்டனில் தானே இருப்பார். ஸோ ஹீரோ கிட்ட 15 வருஷத்தில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமில் அப்படின்னு சொல்லி அவரும் கிண்டல் அடிக்கிறாரு. அப்புறம் ஹீரோ கிட்ட சரி ஓகே நான் உன்னை சீக்கிரமாக தரவா செக் பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாரு. ஸோ கட் பண்ணிட்டு டாக்டர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீட்டில் யார் இருக்கான்னா நம்ம ஹீரோ மாதிரியே ஒரு நோய் இருக்கிற ஜானின்ற ஒருத்தன் தான் இருக்கிறான். ஸோ அவனுக்கும் இந்த மாதிரி அலர்ஜிலாம் வந்திருக்கும். ஸோ டாக்டர் அவன்கிட்ட இப்போ உங்களுக்கு ஒன்றும் ஆகிறது இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த ஜானியும் பார்த்தீங்கன்னா எப்போதும் கையை மூடி தான் வச்சிருப்பான். டாக்டர் கிட்ட அவனுடைய பக்கத்தில் உட்காந்துருந்த பொண்ணை காமிச்சு இவா என்னுடைய நர்ஸ் தான், ஆனால் நான் அவளை ஃபுல்லுமே நம்பினேன், எங்களுக்குள்ள லவ்வும் வந்துச்சு, அந்த நம்பிக்கையில் எனக்கு எந்த ஒரு அலர்ஜியும் வர்றதில்லை இப்போ அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த டாக்டருக்கும் புரியுது. ஸோ ஹீரோக்கும் இந்த மாதிரி தான் ஏதாவது நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறாரு. ஸோ கட் பண்ண அந்த சைடு ஹீரோயினை பார்த்தா பார்க்கில் உள்ள ஒரு சர்க்கிள் உட்காந்துருக்கிறா. ஃபோனில் ஹீரோடைய நம்பரை எடுத்து வச்சுட்டு நான் உண்மையான மனுஷிடா, உன்னுடைய உயிரை நான் 2 தடவை காப்பாத்திருக்கேன் அப்படின்னு அவன்கிட்ட எப்படி சொல்றதுன்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறா. அப்போ அவளுடைய கைப்பட்டு தெரியாம ஹீரோவுக்கு கால் போயிருது. அவளு தான் டக்குன்னு கட் பண்ணிடுறா. ஐயோ ஹீரோ இதை பார்த்துருப்பானோ அப்படின்னு நினைக்கும் போது இந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினையே நினைச்சிட்டு தானே உட்காந்துட்டு இருக்கிறான். அப்போ பிரசிடென்ட் சோன்ற மாதிரி அவனுக்கு கால் வருது. இது வந்து அந்த பொம்மை விற்கிற பொண்ணு தானே, இவ எதுக்கு எனக்கு கால் பண்றா அப்படின்னு திரும்பி கால் பண்றான். ஹீரோயின் இதை பார்த்ததுமே பயங்கர சாக்காகிறா. ஐயோ இப்போ என்ன பண்றது, சரி ஓகே சமாளிப்போம் அப்படின்னு அட்டன் பண்ணி என்னுடைய பணத்தை கொடுங்க, என்னை ஏமாற்ற நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல ஹீரோவும் ஆ ஓகே கொடுத்துட்றேன், ஆனால் நான் கேட்குற கொஸ்டினுக்கு நீ பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் ஐயோ என்ன கேட்க போகிறானோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க, உண்மையிலேயே கிஸ்ன்றது என்னது, என்ன மாதிரியான ஃபீல் கொடுக்கும் அப்படின்னு கேட்டதும் ஹீரோயினும் சிரிச்சுக்கிட்டே நீங்கள் கிஸ் பண்ணியிருக்கீங்களா, அப்படி கிஸ் பண்ணும்போது உங்களுடைய ஹார்ட் எப்படி துடிச்சுது, கட்டுப்படுத்த முடியாமல் வேகமாக துடிச்சுதா அப்படின்னு கேட்டதும் அதை ஏமா நீலாம் கேட்குற, என் ஹார்ட் துடிக்கிற வேகத்தில் ரெண்டா உடஞ்சி ஒன்று அவகிட்ட பேரும் போல துடிச்சுது, ஸோ நீ கேட்ட கொஸ்டினுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் இதை கேட்டதுமே ஷாக்காகிறா. வேகமாக ஃபோனை கட் பண்ணிடுறா. என்னது அவனுடைய ஹார்ட் இப்படி துடிச்சுதா அப்படின்னு அந்த சறுக்கில் பார்த்தீங்கன்னா சறுக்கி பொத்துன்னு விழுந்துடுறா. அவளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஹீரோவே நினச்சி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறா. நான் உண்மையை சொன்னால் இவன் என்ன பண்ணுவான் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறா. இங்கே நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமே வரல. 15 வருஷத்தில் ஃபர்ஸ்ட் டைம் எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறான். இதுதான் லவ்ன்ற ஃபீலோ, ஐயோ மனசுக்குள்ளே என்னெல்லாமோ பண்ணுது, இப்போ நான் எப்படி தூங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறான். கட் பண்ண அடுத்த நாள் காலையில் ஆகுது. ப்ரொஃபஸர் லேபுக்கு வராரு. இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு மட்டும்தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறா. இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கூட ப்ரொஃபஸர் பேசுறது சுத்தமாக பிடிக்கல. நீங்கள் இந்த ரோபோட் கூட டேட் போகணும்னு ஆசைப்படுறீங்களான்ற மாதிரி கேட்டதும் ஆ ஆமாம் அப்படின்னு சொல்ல, அப்புறம் ஏன் உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு அதை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டதும் அவனு யோசித்துக்கிட்டே இல்லையே நான் இன்னுமே கண்டுபிடிக்கலையே அப்படின்னு சொன்னதும் ஃபர்ஸ்ட் நீங்கள் அதை கண்டுபிடிங்க அப்புறம் இதை பற்றி யோசிங்கன்ற மாதிரி சொல்லிட்றா. அதுக்கப்புறம் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா லேபுக்கு சோகமாக ஹீரோ கொடுத்த அந்த பிளாக் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வரா. அசிஸ்டண்டாக அவளை பார்த்து நேற்று நைட்டு தூங்கலையாஜி, கண்ணெல்லாம் ரெட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டதும் ஆமாம் ஃபுல் எமோஷன்ஸையுமே நான் ஒரே நாள் நைட் அனுபவித்தேன் அதனால தான் இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கிட்ட வந்து எப்போ தான் அந்த ரோபோட்டை சரி பண்ணி முடிப்பீங்க அப்படின்னு கேட்டதும் சீக்கிரமாக முடிஞ்சிடும், எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்குக்குள்ளே ரோபோட் ரெடி ஆகிரும் அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு இதை கேட்டதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருக்குது. சீக்கிரமாக ஹீரோ கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோடைய வீட்டுக்கு வரா. ஹீரோவை பார்த்தா இன்னைக்கு நல்லா தலையெல்லாம் சீவிட்டு ஹீரோயினுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் போல. ஸோ ஹீரோயினை பார்த்த உடனே நான் சொல்றத உன்னுடைய மெமரியில நல்லா ஏற்றி வச்சுக்கோ ரோபோட்டு, நீ என்ன லவ் பண்ண முடியாது, நம்ம ரெண்டு பேரும் குட் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் சரியா அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகுது. அப்புறம் ஏன்டா அன்னைக்கு கடைசி வர கூடவே வான்னு சொன்னன்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா. அப்புறம் திரும்பி ஹீரோ பார்த்தீங்கன்னா புரியுதா உனக்கு, நேற்று நீ பண்ணல அதை திரும்பி பண்ணிடாத அப்படின்னு சொல்ல ஹீரோயின் வேணும்னே ஹீரோவை கடுப்பேத்த நேற்று நமக்குள்ள என்ன நடந்துச்சு மாஸ்டர் அப்படின்னு கேட்டதும் ஹீரோவுக்கு டென்ஷன் ஆகுது. எப்படி சொல்லணும்னே தெரியல. அதான் அது நடந்துச்சுல, உன்னுடைய மெமரியில தேடிப்பாரு, ஓ ஒருவேளை நீ ஆப்ரேஷன் மூட்ல இருக்கிறதுனால உனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையா, ஃப்ரெண்டு மூடுக்கே வா அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் அதே கடுப்புல ஃப்ரெண்டு மூடு வந்து எரரா இருக்கு மாஸ்டர், ஸோ ஆப்ரேஷன் மூட்ல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் ஹீரோக்கு பயங்கர கடுப்பாகுது. எப்படி நீ நேற்று நடந்ததை மறக்கலாம், ஒழுங்கா அதை ஞாபகப்படுத்து அப்படின்னு சொல்ல சுத்தமாக ஞாபகம் இல்லை மாஸ்டர், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயினோடைய அந்த ஃப்ரெண்டு பொண்ணு வரா. அதான் அந்த வீட்டுக்கு கிஸ்ஸிங் டீச்சராக வரா. ஸோ ஹீரோ கிட்ட வந்து என்னப்பா நேற்று சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணியா அப்படின்னு கேட்டதும் என்னால் நேற்று சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னு ஹீரோயினை முறைச்சிக்கிட்டே சொல்கிறான். ஹீரோயினை அவனை பார்த்து லைட்டாக மறைக்கிறாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்டு பொண்ணு ஹீரோ கிட்ட சரி ஓகே அதை விட்டு தள்ளுங்க, அடுத்தது நீங்கள் காரில் போய் பாருங்க, அந்த டைமில் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கும் இது கொஞ்சம் நல்ல ஐடியாவாக இருக்குன்னு நினச்சி பார்க்குறான். ஆனால் கார்லையும் ஹீரோயின் இருப்பாளே அப்படின்னு இன்னும் கோவப்படுறான். ஸோ ஹீரோயின் கிட்ட கோவமா, உன்னை விட்டு என்னால் போகவும் முடியல, உன்னை கூடவும் வச்சுக்கிட்டு இருக்க முடியல, ஃபர்ஸ்ட் என்ன டிஸ்டர்ப் பண்ணுறதை நிப்பாட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு ஹீரோவுக்கு ஒரு ஐடியா வருது. ஸோ ஹீரோயினை கூட்டிட்டு வெளியில வரான். ஹீரோயின் முன்னாடி அந்த கொடையை ஓப்பன் பண்ணுறான். உடனே ஹீரோயினும் மழை தான் பெய்யல மாஸ்டர், ஏன் கொடையை எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டதும் இந்த கொடையை பார்த்ததுக்கு அப்புறமுமா உனக்கு எந்த ஒரு ஞாபகமுமே வரல அப்படின்னு கடுப்பில் கேட்குறான். இல்லையே எனக்கு எந்த ஒரு ஞாபகமுமே வரல, எனக்கு அது ஞாபகம் இல்லைன்னா விட்டுற வேண்டியது தானே மாஸ்டர், எதுக்கு இவ்வளோ போராடுறீங்கன்ற மாதிரி கேட்டதும் என்னது போராடுறனா அப்படின்னு எனக்கு என்ன சொல்லனே தெரியல, இது நியாயமே இல்லை, எனக்கு மட்டும் கொடையை பார்த்து ஞாபகம் வருது, உனக்கு வரக்கூடாதா அப்படின்னு புலம்பிக்கிறான். ஸோ ஹீரோயின் கிண்டல் அடிக்கிறதுக்காக அப்போது நீங்களே எனக்கு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டதும் ஹீரோவுக்கு கோவம் வருது. அதெல்லாம் வேணாம், நீ எதுவுமே ஞாபகம் வச்சுக்க வேணாம், ஸோ ஃபுல்லாகவே மறந்துரு சரியா, நானும் உன்னை மாதிரி ரோபோட்டாக இருந்திருந்தா மறந்துருப்பேன், ஆனால் முடியலையே அப்படின்னு கோவமாக அங்கேருந்து போயிடுறான். ஸோ ஹீரோயின் மனசுக்குள்ள நானும் ஃபுல்லாக மறந்து அதை பற்றி யோசிக்காமல் இருக்கேன் பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஹீரோடைய பின்னாடி வரா. அதுக்கு அடுத்தது ஹீரோவை பார்த்தா ஹீரோயினை பழி வாங்கணுன்றதுக்காக இனிமேல் வீட்டுக்கு வர பார்சல் எல்லாம் நீ தான் உள்ளே கொண்டு வரணும் சரியா அப்படின்ற மாதிரியே வேணுக்குனே சொல்கிறான். ஹீரோயினுக்கு இதை கேட்டு கோவமா வருது. ஐயோ பார்சல் எல்லாம் கொண்டு போகணுமா அப்படின்ட்டு கொண்டு வர ஆரம்பிக்கிறா. ஆனால் அங்கே இருந்த தாத்தாவை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா கொண்டு போனால் எப்படி எக்ஸ்ட்ரா பெட்டியெல்லாம் கொண்டு போன்ற மாதிரி மேலே எடுத்து வச்சிடுறாரு. இந்த மாதிரி ஹீரோயினும் வெறுப்பில் பயங்கரமாக வேலை பார்க்க ஆரம்பிக்கிறா. ஹீரோவுடைய வீட்டை க்ளீன் பண்ணுறா. அப்படி இப்படின்னு எல்லா வேலையுமே பண்ண உடனே டென்ஷன் ஆகி மாஸ்டர் நான் உங்களுடைய பொக்கிசம் இல்லையா, என்ன இப்படி வேலை வாங்குறீங்களே அப்படின்னு கோவமா கேட்டுட்டு இருக்கிறா. ஆனால் ஹீரோவை பார்த்தா ஜாலியாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு உனக்கு தான் எதுவுமே ஞாபகம் இருக்க மாட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இந்த மாதிரி உனக்கு நிறைய வேலை கொடுப்பேன், அதெல்லாம் பண்ணிட்டு உடனே மறந்துடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அங்கே புக்ஸ்லாம் இருக்குல்ல அதெல்லாம் அடுக்கி வச்சிரு ஓகேவா அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் உடம்பு வலிக்க வலிக்க க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறா. அவளை பார்த்து ஹீரோ என்ன உடம்புலாம் வலிக்குதா அப்படின்னு கேட்டதும் ஹீரோயினும் சிரிச்சுக்கிட்டு சேச்சே எனக்கா வலிக்கும், எனக்கு தான் டிஎம்டி கை இருக்குது, டிஎம்டி கால் இருக்குது, அப்புறம் எப்படி வலிக்கும்ன்ற மாதிரி கோவத்தில் வேக்யூம் கிளீனரை வச்சு க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறா. கட் பண்ணால் கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா ஹீரோடைய வீட்டுக்கு ப்ரொஃபஸர் வராரு. ஸோ இந்த ப்ரொஃபஸர் வந்ததும் நம்ம ஹீரோ அவங்கள கூட்டிட்டு போய் அவங்களுக்கு புதுசாக ஒரு லேப் கட்டி தரேன்னு சொல்லியிருந்திருப்பான் இல்லையா, அதோடைய ப்ளூ பிரிண்ட்டை காட்டுறாரு. அதாவது இவ்வளோ பெரிய இடத்துல நான் உங்களுக்கு கட்டி தரேன், நீங்கள் கேட்ட எல்லா ஃபெசிலிட்டியும் அதில் இருக்கும் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் இந்த ப்ரொஃபஸரும் இதை பார்த்து மிரண்டு போகிறாங்க, எவ்வளோ பெரிய லேப்னு. அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே நைட் ஆகுது. நம்ம ஹீரோ பெட்டில் படுத்துக்கிட்டு எல்லாம் சரியாகிரும், அவள் வெறும் ரோபோட் தான், ஈஸியாக நம்ம இதை மறந்துடலாம், இப்போ நிம்மதியாக தூங்குவோம் அப்படின்னு கண்ணை மூடுறான். கட் பண்ணால் அடுத்த சீனில் ஹீரோ அவங்க லேபுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கிறான். சரி ஓகே, நமக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது, எதுவும் மறக்க மாட்டேங்குது, அதனால நம்ம ரோபோட்டை பார்த்து பேசிடலாம் அப்படின்னு அந்த லேப்குள்ள வரான். ஆனால் அங்கே ரியலான ரோபோட் உட்காந்துருக்குது. ஹீரோ அதுக்கிட்ட போய் ஹாய் ரோபோட் அப்படின்னு எப்போதும் போல பேசுறான். லேப்ல எல்லாருமே தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஹீரோ வந்தது யாருக்குமே தெரியல. ஆனால் அந்த ரோபோட் மட்டும் நம்ம ஹீரோவை பார்த்து ஹாய் டேரக்டர் அப்படின்னு ஃபார்மலா பேசுது. ஹீரோ சிரிச்சுக்கிட்டே என்ன நீ எப்போதுமே என்ன மாஸ்டர்னு தானே கூப்பிடுவ, இன்னைக்கு என்ன என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு கேட்டதும் அந்த ரோபோட்டும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் என்ற வெர்ஷன் லாக் அவுட் ஆகிடுச்சு, அப்புறம் நீங்கள் யாரையுமே நம்பலைன்னா உங்களையும் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஹீரோக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா இந்த லைன் வந்து அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு சொல்லி நம்ம ஹீரோ ஏற்கனவே கேட்டிருப்பான். ஸோ வேகமாக இன்னொரு கொஸ்டின் நம்ம ஹீரோ கேட்குறான், அதுக்கும் ஆன்சர் பண்ணுது அந்த ரோபோட். ஆனால் அந்த ஆன்சர் அந்த ப்ரொஃபஸருடையது, அதுவும் சொல்லி நம்ம ஹீரோ கேட்டிருக்கிறான். ஸோ ஹீரோக்கு இதெல்லாம் கேட்டு பயங்கர ஷாக் ஆகுது. நீ என்னுடைய ரோபோட் இல்லையா, அப்போ உன்னை வேற யாரோ தான் இயக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு அதிர்ச்சியாக கேட்குறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனுடைய பெட்டில் படுத்திருக்கிறான். ஸோ கற்பனையில் ஹீரோயினும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தோணுது உனக்கு. ஸோ அவளை தொட போகும்போது நீ என்கிட்ட உண்மையா இருக்கியா இல்லை பொய்யா இருக்கியா அப்படின்னு கேட்குறான். அப்படியே நம்ம ஹீரோயினும் மறைஞ்சு போயிடுறாங்க. ஸோ ஹீரோவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இத்தனை நாள் நம்ம பழகுனது எல்லாமே ப்ரொஃபஸர் டீம் ரெடி பண்ண ஒரு பொம்மைக்காக தானா அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். அதை நினச்சி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறான். கட் பண்ண அடுத்த நாள் காலையில் ஹீரோயின் ஹீரோ வீட்டுக்கு வராங்க. வாசல்ல நின்றுக்கிட்டு ஆஜி நீ வெறும் ரோபோட் தான், ஸோ எல்லாத்தையுமே மறந்துரு, முக்கியமாக ஹீரோ வந்து உனக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான் சரியா அப்படின்னு அவகிட்டே சொல்லிக்கிட்டு உள்ளே வரா. அங்கே ஹீரோ பார்த்தீங்கன்னா அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அவளையே சோகமாக பார்க்குறான். ஹீரோயினும் என்னாச்சு மாஸ்டர் அப்படின்னு கேட்டதும் ஒன்றும் இல்லை பசிக்குது நான் போகிறேன்ற மாதிரி போயிடுறான். ஹீரோயினும் ஐயோ என்னாச்சு உனக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே பின்னாடியே போகிறாங்க. அங்கே ஹீரோ பார்த்தீங்கன்னா சோகமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறான். ஹீரோயினும் பின்னாடியே சோகமாக நின்றுட்டு இருக்காங்க. அவன் சாப்பிட்றதையே பார்த்துட்டு இருக்கிறான். உடனே ஹீரோவை பார்த்தீங்கன்னா நீ வேணா சாப்பிடு அப்படின்ற மாதிரி கொடுத்ததும் ஹீரோயின் அப்படியே ஷாக்காகுறாங்க. இருந்தாலும் ஹீரோ சிரிச்சுக்கிட்டே சும்மா சொல்லி பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். கட் பண்ணா அவங்க ஒன்றா உட்காந்து காமெடி சேனல் பார்க்குறாங்க. அப்போ ஹீரோயின் அதை பார்த்து உண்மையிலே சிரிச்சிட்டு இருக்கிறா. ஸோ ஹீரோவும் அவ சிரிக்கிறத பார்த்துட்டு நீ உண்மையிலேயே அந்த ஜோக்குக்காக சிரிக்கிறியா இல்லை யாராவது ஒன்றை சிரிக்க சொல்றாங்களா அப்படின்னு சோகமாகவே கேட்குறான். ஹீரோயினுக்கும் ஹீரோ என்ன பேசுறானே புரியல. அப்படியே கட் பண்ணா அடுத்தது ஹீரோ வாஷ் பண்ணணும்னு பாத்ரூம்க்கு வரான். அவனே துணியெல்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஹீரோயின் அவனை பார்த்து நான் வேணா ஹெல்ப் பண்றேனே மாஸ்டர் அப்படின்னு கேட்டதும் கோவத்துல இல்லை நானே பாத்துக்கிறேன் நீ அங்கேயே நில்லுன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு ஹீரோ எதுக்கு இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுறான்ற மாதிரி ஒண்ணுமே புரியல. உடனே மெதுவா ஹீரோ பக்கத்துல வந்து அவனுடைய கன்னத்துல இருந்த நுரைய தொடச்சி விடுறா. அவ்வளவுதான், ஹீரோவுக்கு இன்னுமே பயங்கர கோவம் வருது. உடனே அவளுடைய கையை பிடிச்சி பொய் சொல்லாத, உனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு கேட்டதும் ஹீரோயின் பதறி போய் இல்ல மாஸ்டர் நீங்க எதை பத்தி பேசுறீங்க அப்படின்னு சமாளிக்க ஹீரோவுக்கு இன்னுமே கோவம் வருது. ஸோ ஹீரோயின் கிட்ட இனிமேல் என்ன கேட்காம நீ ஃப்ரெண்ட் மூடுக்கு வரவே கூடாது, எப்போதுமே நீ ஆப்ரேஷன் மூட்ல தான் இருக்கணும் சரியா, இப்போவும் இந்த இடத்துல நிக்காத லேபுக்கு போயிரு அப்படின்னு கோவமா சொல்ல ஹீரோயினுக்கு பயமாகவும் இருக்குது, ஒரு சைடு வருத்தமாகவும் இருக்குது. மாஸ்டர் எனக்கு இன்னும் பேட்டரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க, ஆனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா எனக்கு தனியாக இருக்கணும், நீ போ லேபுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டான். ஹீரோயினும் சோகமாக அங்கேருந்து கிளம்பிட்டுறாங்க. அப்படியே கட் பண்ணால் அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சாண்டா மரியா டீம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஹீரோயின் ஏன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கன்ற மாதிரி கேட்கும்போது அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, இந்த ப்ரொஃபஸரை பற்றி நிறைய பேர் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் ஹீரோவுடைய ஹெல்ப் மூலமாக இப்போ ஒரு ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆயிருக்குது, அதில் இந்த ப்ரொஃபஸருக்கு சாதகமாக நிறைய பேர் பேசியிருக்காங்க, ஸோ இனிமேல் இந்த ப்ரொஃபஸர் சொல்கிறதையும் நிறைய பேர் நம்புவாங்க அப்படின்னு சொல்ல அந்த ப்ரொஃபஸரும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இன்னைக்கு பார்ட்டி ஒன்று வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததே பார்த்தீங்கன்னா பார்ட்டி நடக்குது. ஸோ அந்த பார்ட்டி எங்கே நடக்குதுன்னா ஹீரோயினோட இந்த ஃப்ரெண்டு பொண்ணு இருக்கு, எல்லாரும் வராங்க, ஹீரோ வரான். ஆனால் அவனை பார்த்தீங்கன்னா இன்னுமே சோகமாக தான் இருக்கிறான். ஒன்றா உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. ஹீரோயினுக்கு இந்த ட்ரிங்க்ஸை பார்த்ததுமே ஐயோ இவன் வேற இருக்கானே, எப்படிடா குடிக்க முடியும், பார்ட்டின்னு சொல்லிட்டு நான் மட்டும் என்ஜாய் பண்ணாமல் இருக்கேனே. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்கிட்ட அந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையுமே தனியாக இருக்க வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் நம்ம எல்லாரும் ஒரு கேம் விளையாடலாம், அதில் தோத்தவங்க ஒன்றா நடந்து போய் ஐஸ்கிரீம் வாங்க போகணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன கேம்னா 5 விரல் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அவங்க சொல்கிறதுல எதெல்லாம் அவங்களுக்கு உண்மையோ அதுக்கு ஒவ்வொரு விரலாக மடக்கணும் அப்படின்னு சொல்ல கேமும் ஸ்டார்ட் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபஸரும் இந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் தோற்று போயிடுறாங்க. ஸோ அவங்க ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக வெளியில் போயிடுறாங்க. இந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு ஏற்கனவே ப்ரொஃபஸரை பிடிக்கும் இல்லையா, ஸோ அவளும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக போகிறா. அடுத்தது இந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்தீங்கன்னா மிச்சம் இருந்த ரெண்டு பேரையும் வாங்க நிலா பார்க்கலாம் அப்படின்னு வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறா. இப்போ இங்கே நம்ம ஹீரோ ஹீரோயின் தான் இருக்காங்க. ஹீரோ ரொம்பவே சோகமாக இருந்ததுனால அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறான். ஸோ ஹீரோயின் அவன்கிட்ட வந்து இன்னைக்கு ரொம்பவே குடிச்சிட்டீங்க, வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போக பார்க்க ஹீரோ அவளுடைய கையை பிடிச்சிட்டு ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாத, என் கூட நீ கடைசி வரைக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனுடைய கண்ணெல்லாம் கலங்குது. ஹீரோயினுக்கும் இங்கே என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஆனால் ஹீரோ அவளை இழுத்து பக்கத்தில் உட்கார வச்சு அவங்க விளையாண்ட கேமை நானும் விளையாடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி 5 விரலையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு ரோபோட் பண்ண நீங்கள் கிஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு அவனே கேட்டுட்டு ஆமாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு விரலாக மடக்குறான். ஹீரோயினுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஹார்ட் பீட்லாம் ரேஸ் ஆகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. அடுத்தது ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கிஸ்னால உங்கள் ஹார்ட் வந்து வேகமாக துடிச்சுதா ஆமாம் அப்படின்னு இன்னொரு விரலாக மடக்குறான். அந்த கிஸ்னால நீ அந்த ரோபோட்டை வெறுத்தியா அப்படின்னு அவனுக்கு அவனே கேட்கும்போது அவனுக்கு அழுகையாக வருது. ஹீரோயின் முன்னாடியே பயங்கரமாக அழுகிறான். அப்படியே அடுத்த விரலையும் மடக்குறான். ஸோ ஹீரோயினுக்கு அவன் பேசுறது ரொம்பவே வலிக்குது. அங்கே இருக்க முடியாமல் போகலான்ற மாதிரி பார்க்குறான். ஆனால் ஹீரோ விடலை, திரும்பி உட்கார வைக்கிறான். கடைசியாக அவன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறான். என்னன்னா எப்படியாவது அந்த ரோபோட் ஒரு பொண்ணாக இருக்கணும்னு ஆசைப்பட்டியா அப்படின்னு அவனே கேட்டுட்டு ஆமாம் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த டேபிள்லையா விழுந்துடுறான். ஹீரோயினுக்கு அவன் பேசுறதெல்லாம் கேட்டு பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த டேபிளில் ஃபேஸ் வச்சு படுத்து ஹீரோவை பார்த்துக்கிட்டு I am not a robot அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அதோட இந்த எபிசோட முடியுது. ஸோ அடுத்த எபிசோட நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.